அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னிலிருந்து நம்ம 5 நிமிட மதரஸா என்ற தலைப்பில் டெய்லி ஒரு பாட்டு பார்க்கலாம். அதில் என்னென்ன தலைப்பு இருக்குன்னா, இஸ்லாமிய வரலாறு, அல்லாவின் ஆற்றல், ஒரு ஃபரலை பற்றி, ஒரு சுன்னத்தை பற்றி, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஒரு பாவத்தை பற்றி, உலகத்தை பற்றி, மறுமையை பற்றி, நபி வழி மருத்துவம் மற்றும் குர்ஆனின் அறிவுரை. இதில் சின்ன சின்ன விஷயந்தான் இருக்கும், ஆனால் நம்ம பெரிய அளவில் பலன் பெறலாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக என் வீடியோஸ் வர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. இப்போது முதல் டாபிக் இஸ்லாமிய வரலாறு. அல்லாஹ் எழுதுகோள் படைத்தான். அல்லாஹு தாலா நிரந்தரமானவன், அவனே அனைத்தையும் படைத்தான். ஒரு நாள் அவனின் ஆணைக்கு இணங்க அகிலம் யாவும் அழிந்துவிடும். புனித குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அனைத்தும் அழிந்துவிடும், உமது இறைவன் மாண்பு மட்டுமே நிலைத்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலக பொருட்களில் அல்லாஹு தாலா முதலில் எழுதுகோலை படைத்தான். எழுதுமாறு அதற்கு உத்தரவிட்டான். என் இறைவா, நான் எதை எழுத என அந்த எழுதுகோல் கேட்டது. மறுமை நாள் வரையிலான அகில உலகத்தின் விதியை எழுது என்றான் அல்லாஹ். பிறகு அந்த எழுதுகோல் அன்று முதல் கியாமத்து நாள் வரையிலான அனைத்து விஷயங்களையும் எழுதியது. மற்றொரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளதாவது, அல்லாஹு தாலா வானம் பூமியை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நடப்பதை, இனி நடக்க இருப்பவை ஆகிய எல்லாவற்றையும் அல்லாஹ்வின் உத்தரவுப்படி எழுதுகோள் எழுதி முடித்துவிட்டது. இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த டாபிக் என்னன்னா, அல்லாஹ்வின் ஆற்றல், வானம். அல்லாஹ் நமக்கு மேலே உறுதிமிக்க வானத்தை படைத்துள்ளான். வெளிச்சத்திற்காக அதில் நிலவையும் சூரியனையும் ஒளி வீசும் நட்சத்திரங்களையும் அமைத்தான். மேலும் அவை பூமியில் விழுந்து விடாமல் எவ்வித தாங்கும் விசையின்றி தடுத்து வைத்துள்ளவனும் அவனே. மனிதன் ஒரு இலகுவான பொருட்களை கூட எந்த தாங்குதலுமின்றி ஆகாயத்தில் நிற்க வைக்க முடியாது எனும்போது, அல்லாஹ் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வானத்தை நிறுத்தி வைத்திருப்பதன் மூலம் தமது எல்லையில்லா வலிமையை வெளிப்படுத்தியுள்ளான். இதை பற்றி சிந்திக்குமாறு மக்களுக்கு அழைப்பு விடுத்து கூறுகிறான். அவர்கள் பார்க்கவில்லையா வானத்தை எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது என்பதை? அடுத்த டாபிக் என்னவென்றால், ஒரு ஃபரலை பற்றி. சில விஷயங்களில் ஈமான் கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியான் 4 விஷயங்களின் மீது ஈமான் கொள்ளாதவரை முஃமினாக முடியாது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
என சாட்சி கூறுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும் இறப்புக்கு பின்பு மீண்டும் உயிர் பெறுவதை நம்புவது, விதியை நம்புவது. நான்காவது டாபிக் என்னவென்றால் ஒரு சுன்னத்தை பற்றி, சுன்னத்தின்படி அமல் புரிவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது சுன்னத்தை நேசிப்பவர் என்னை நேசிப்பர் ஆவார். எவர் என்னை நேசிக்கிறாரோ அவர் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார். ஐந்தாவது டாபிக் என்னவென்றால் ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, காலையில் ஓத வேண்டிய துஆ. காலையில் ஓத வேண்டிய துஆ நான் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ஆறாவது டாபிக் ஒரு பாவத்தை பற்றி, அண்டை வீட்டாரை துன்புறுத்துதல். அண்டை வீட்டாரை துன்புறுத்தியவர் சுவனம் போக மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது டாபிக் உலகத்தை பற்றி, ஹலால் ஹராமை அறியுங்கள். வெகு சீக்கிரம் ஒரு காலம் வரும், அப்போது மனிதன் ஹலால் எது ஹராம் எது என்பதை பற்றி சிந்திக்கவே மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது டாபிக் மறுமையை பற்றி, மறுமையில் குற்றவாளிகளின் நிலை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அமல்களின் பதிவேடு முன்னால் வைக்கப்படும் அந்நேரம் அதில் எழுதப்பட்டுள்ளதை கண்டு குற்றவாளிகள் அஞ்சு நடுங்குவதையும், ஐயோ எங்களின் துர்தஷ்டமே, இது என்ன பதிவேடு, இது எங்களின் சின்ன அமல்களையும் விட்டு வைக்கவில்லையே, பெரிய அமலையும் விட்டு வைக்கவில்லையே என கவலையுடன் கதறி புலம்புவதை காண்பீர்கள். ஒன்பதாவது டாபிக் நபி வழி மருத்துவம். மருத்துவம் விதிக்கு மாற்றமானதல்ல. ஹல்ரத் அபு இஜாமா ரலியல்லாஹு அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாங்கள் நோயாளிகளுக்கு ஓதி ஊதி மருந்துகள் கொடுத்தும் பத்தியத்தை கடைபிடிக்கவும் கூறினோம். இது இறைவன் விதித்த விதிக்கு மாற்றமானதா என கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதுவும் இறைவன் அமைத்த விதிக்கு உட்பட்டதையே ஆகும் என பதிலளித்தார்கள். குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், இந்த வேதம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையரும் ஆகிய அல்லாஹ்விடமிருந்தே அருளப்பட்டதாகும். இந்த வசனங்கள் அரபு மொழியில் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. இது நன்மாராயணம் கூறுவதாகவும் எச்சரிக்கை செய்வதாகவும் அமைந்துள்ளது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டாபிக் நாளைக்கு பார்க்கலாம்.